அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். சூரா யூசுஃபினுடைய விளக்க வகுப்பிலே நாங்கள் கடைசியாக நாங்கள் பார்த்த வசனம் முப்பத்தைந்தாவது வசனம். அந்த முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அவங்க என்ன செய்கிறாங்க? யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறையில் அடைக்கிறார்கள். சிறையில் அடைத்ததற்குரிய காரணம் என்னது? இந்த பிரச்சனை கொஞ்ச நாளைக்கு மூடிப்பட வேண்டும். ஏன்னா இவர் அந்த ஊரில் இல்லை என்றால் என்ன செய்வாங்க? ஊர் மக்கள் கொஞ்ச நாள் போகக்குள்ள மறந்துடுவாங்க. அப்போ இவர் என்ன செய்யணும்? கொஞ்ச நாளைக்கு சிறையில் அடைக்கப்படணும் அப்படின்னு சொல்லி முப்பத்தைந்தாவது வசனம் முடிகிறது. இப்போ முப்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான், வதஹல மஅஹு சிஜ்ன ஃபதயான் கால அஹதுஹுமா இன்னி அரானி அஸிரு ஹம்ரா வகால அல் ஆஹரு இன்னி அரானி அஹ்மிலு ஃபௌக ரஅசி ஹுப்ஸன் தஅகுலு த்தைரு மின் நப்பினா பிதஅவீலிஹி இன்னா நராக மினல் முஹ்சினீன். அப்போ இவங்க சிறைச்சாலைக்கு அடைக்கப்படுவதற்காக வேண்டி கொண்டு போகிறாங்க. கொண்டு போகிற நேரத்தில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று சம்பவத்தை அல்லாஹு தாலா பதிவு செய்கிறான். வதஹல, தஹலன்னா என்னது? தஹலன்னா நுழைதல் இல்லையா? வதஹல மஅஹுண்டா அவருடன், அவருடன் இன்னைக்கு யாரு?
அவருடன்
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் ஃபத்தையான், ஃபத்தையான்டா இரண்டு, ஃபத்தான் சொன்னா வாலிபன், ஃபத்தையான்டா என்னது?
வாலிபன்
இரண்டு வாலிபர்கள். அப்ப இரண்டு வாலிபர்கள் அவருடன் நுழைந்தார்கள். அப்ப எங்களுக்கு லேசா இந்த கருத்து வரும். தஹல மஅஹு ஃபத்தையான் அஸ் அஸ்ஸிஜின ஃபத்தையான், அஸ்ஸிஜின ஃபத்தையான். அப்ப அவரோட இரண்டு வாலிபர்கள் என்ன செய்தார்கள்? சிறையிலே நுழைந்தார்கள். சரி, கால, காலன்னா எங்களுக்கு தெரியும். காலம் என்னது? சொல்றது, கூறியது அப்படின்னு சொல்றது. கால அஹதுஹுமா, அஹதுண்டா ஒருவர், ஹுமாண்டா அந்த ரெண்டு பேரில் ஒருவர், ரெண்டு பேரில் ஒருவர் கூறினார், இன்னி நிச்சயமாக நான், அராணி அசிரு ஹம்ரா. அராணிண்டா
கண்டு கண்டு
ஓ ரஆண்டு சொன்னா நாங்கள் ஏற்கனவே சொன்னோம். ரஆண்டு சொல்றது வந்து கண்ணால காண்டத்துக்குன்னு சொல்ற, கனவு காண்டத்துக்குன்னு சொல்ற, கருத்து சொல்றதுக்குன்னு சொல்ற, பல கருத்து இருக்குது. அப்ப இதுல வந்து அராணி அப்படின்னு சொன்னா நான் என்னை கனவில் கண்டேன்.
கனவு கண்டது
பாருங்க, அரா அராண்டா நான் கண்டேன், நீண்டா என்னை, என்னை நான் கண்டேன் எங்க? கனவுல. ஆசிரு, ஆசிருண்டா
அசீரன்னா
அசீர்னா என்னது?
அசீர்னா ஜூஸ், ஜூஸ். ஆசிருண்டா புளிகிறது. ஹம்ரன், ஹம்ரண்டா மதுபானம். மதுபானத்தை புளிவதை நான் கண்டேன். அப்படிதான் அசீர். அப்ப அப்ப ஆசிருண்டா என்னது? புளிவது. அப்ப நான் மதுபானத்தை புளிவதை நான் கனவில் கண்டேன். சரி, வக்கால அல் ஆஹர். வக்கால காலண்டா எங்களுக்கு தெரியும். அல் ஆஹர்ண்டா மற்றவர், ஆஹிர்னா தான் கடைசி, ஆஹர்னா மற்றவர். ஆஹர் மற்றவர் சொன்னாரு, இன்னி நிச்சயமாக நான், அராணி நான் என்ன கண்டேன்டா, அராணி என்னை நான் கண்டுகொண்டேன். அஹ்மிலு, அஹ்மிலுண்டா சுமக்கிறது. அஹ்மிலுண்டா என்னது? சுமக்கிறது. நான் சுமக்கிறேன். ஃபௌக்க, ஃபௌக்கண்டா தலைக்கு மேல, மேல. ரஅசி எனது தலைக்கு மேல. அப்ப எனது தலைக்கு மேலால் சுமப்பதை நான் கண்டேன். எதை? ஹுபுசன். ஹுபுஸ்ண்டா ரொட்டி. ஹுபுஸ்னா எங்களுக்கு தெரியும். ஆ தஅகுலு தைரு மின்ஹு. வெளிநாட்டுக்கு வந்தவங்க, அதாவது கல்ஃபுக்கு வந்தவங்களுக்கு ஹுபுஸ் என்ற சொல் என்னது? மறக்கை மாட்டு. அடுத்தது தெரியாம போகவும் மாட்டுச்சு. சரி, அப்ப என்னது? ஃபௌக ரஅசி ஹுபுசன். ஹுபுஸ்னா என்னது? ரொட்டி. அப்ப ரொட்டியை நான் என்ன செய்கிறேன்? தலைக்கு மேலே வச்சு சுமந்து கொண்டு போறேன். தஅகுலு, அக்கில் என்னது? சாப்பிடுறது. தஅகுலு அத்தைரு, தயிருண்டா பறவைகள். மின்ஹு, மின்ஹுண்டா அந்த ரொட்டி. அந்த ரொட்டியிலிருந்து என்ன செய்கிறது? பறவைகள் சாப்பிடுகிறது. அப்ப நான் என்ன செய்கிறேன்? ரொட்டியை தலைக்கு மேலே வச்சுக்கொண்டு அப்படி போறேன். பறவைகள் வந்து அந்த ரொட்டியை சாப்பிடுவதை நான் கனவில் கண்டேன். நப்பினா பிதவீலிஹி. அப்ப நப்பினாண்டா என்னது? ஆ அறிவியுங்கள். நபி என்னாண்டா எங்களுக்கு அறிவியுங்கள். அந்த நபி என்று சொல்லக்கூடிய அந்த இதுல இருந்து வர பிறந்ததுதான் நபி. அப்ப நபினா எங்களுக்கு நீங்க அறிவித்து தாங்க. பிதவீலிஹி அதனுடைய விளக்கத்தை, தவீல்னா விளக்கம். இன்னா நிச்சயமாக நாங்க, நராக்க உங்களை காண்கிறோம், உங்களை நாங்க கண்டுகொள்கிறோம். மினல் முஹ்சினி, முஹ்சினின்டா நல்லவர்களில் நின்றும், நல்லவர்களில் நின்றும் உங்களை நாங்கள் கண்டு கொள்கிறோம். சரி, அப்ப இதனுடைய கருத்து என்ன இருக்கா பாப்போமா? பாருங்க. வதஹல மஅஹு சிஜின ஃபதயான், அவருடன் சிறைக்கு இரண்டு வாலிபர்கள் நுழைந்தார்கள். கால அஹதுஹுமா, அதில் ஒருவர் சொன்னார், இன்னி அராணி, நான் என்னை கனவில் கண்டேன். அசிரு ஹம்ரா, பானம் இல்லை, ஹம்ருண்டா மதுபானம். ஹம்ருன்னு சொல்றது மது. சரி, மதுபானத்தை பிழிவதை நான் கண்டேன். வகாலல் ஆஹர், மற்றவர் சொன்னார், இன்னி அராணி, என்னை நான் கனவில் கண்டேன், அஹ்மிலு ஃபௌக ரஅசி, எனது தலைக்கு மேலால் சுமை சுமப்பதை, ஹுபுசன், ஹுபுசை சுமப்பதை, ரொட்டி, தஅகுலு தைரு மின்ஹு, அதிலிருந்து பறவைகள் சாப்பிடுவதை நான் கண்டேன். நப்பினா, எங்களுக்கு அறிவித்து தாங்க, பித்தவீலிஹி, அதனுடைய விளக்கத்தை, இன்னா நராக்க, நிச்சயமாக நாங்கள் உங்களை கண்டுகொள்கிறோம், மினல் முஹ்சினீன், நல்லவர்களில் நின்றும். சரி, இப்போ இந்த விளக்கம், அதாவது இந்த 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 வசனம் வந்து எங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டால், இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சிறைக்கு போகிறாங்க. போகிற நேரத்தில் அவரோட சேர்ந்து இரண்டு வாலிபர்களும் போகிறாங்க. அப்போ அவங்க போய் போன உடனே கனவு காண இல்லாத பெய்த்து கொஞ்ச நாள் அப்படி அங்கே இருக்கிறாங்க. என்ன பின்னுக்கு பாருங்க, இன்னா நராக்க மினல் முஹ்சினின்னு சொல்றாரு. அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க. என்ன, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தோட பழகுனத்துக்கு பின்னால தான் இவர் நல்லவர்னு புரிஞ்சு கொள்றாங்க. அதுக்கு பின்னாலதான் இவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து நல்லவர்னு நான் உங்களை காண்றோம், அதால நீங்க நாங்க கண்ட கனவுக்கு நீங்க என்ன விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவங்க பதிவு செய்யறாங்க, கத்தாதா ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொன்னதாக, இதுல ஒரு ஆள், இவங்க ரெண்டு பேரும் யாரு முதலாவது இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் யாரு, இவங்க எங்கிருந்து வந்தாங்க, எதற்காக வேண்டி வந்தாங்க, சரியா? இது இப்ப இவங்க இவங்களை ஏன் அல்லாஹ் தாலா வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துல சேர்த்து செல்றாங்க, என்ன காரணம்? சரி, அந்த காரணத்தை எல்லாம் பார்ப்போம். முதலாவது கத்தாதா ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, இதுல ஒரு ஆள் யாரு தெரியுமா, இந்த ரெண்டு பேரும் யாருன்னா அரசனுக்கு உணவு செஞ்சு கொடுக்குற ஆக்கள். இவங்க யாரு? அரசனுக்கு என்னது உணவு செஞ்சு கொடுக்குற ஆக்கள்,
கதாதா ரஹமத்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு.
ரஹ்மத்துல்லா. சரியா? அப்ப யார் இவங்க? தாபி முஃபஸ்ஸிர்கள் ஒருத்தர். சரி, அப்ப இவங்க என்ன செய்யறாங்க, அதுல வந்து இப்ப ரதியல்லாஹு அன்ஹு ரஹ்மத்துல்லான்னு சொல்றதுல ஒரு என்ன இல்லை, பிழை இல்லை. இப்ப நான் ஒரு ஆளை பார்த்து ரதியல்லாஹு அன்ஹுன்னு சொன்னாலும் ரஹ்மத்துல்லாஹி அலைஹின்னு சொன்னா பிழை இல்லை. நாங்க எங்கட பிரயோகத்துக்காகவே என்ன வச்சு கொண்டு இருக்கிறோம், ரெண்டுமே என்னது அவருக்காக வேண்டி பிரார்த்திக்கிறோம். ஆனா சஹாபாக்களுக்கு நாங்க என்ன சொல்றோம், ரதியல்லாஹு அன்ஹு என்ன அல்லாஹ் தாலா குர்ஆன்லையும் சொல்லியிருக்கோம், அதை சொல்றோம். ரஹிமஹுல்லான்னு என்னது, அல்லாஹ் தாலா அவருக்கு ரஹ்மத் செய்வானாக சொல்லக்கூடிய இது. ஆனா நாங்க சஹாபாக்களுக்கு நாங்க ரதியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு பிரயோகத்தை வச்சிருக்கிறோம். சரி, அப்ப இதுல வந்து ஒரு ஆள் யாருண்டா அரசனுக்கு வந்து மதுபானம் செஞ்சு கொடுக்குறாள் ஒரு ஆள். ரெண்டாவது ஆள் யாருன்னு கேட்டா அரசனுக்கு வந்து ரொட்டி சுட்டு கொடுக்குறாள். ரைட். இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டா, இப்போ உங்களுக்கு தெரியும் வந்து இந்த அரசர்கள் அதே போல அந்த விஐபி மாரெல்லாம் வந்து சாப்பாடை கொடுத்தோன்னே சாப்பிட மாட்டாங்க. என்ன செய்வாங்க? முதலாவது டெஸ்ட்டுக்கு ஒரு ஆளை வச்சுக்குவாங்க. இப்போ இவங்க கொண்டாந்து சாராயத்தையும் ரொட்டியையும் கொடுத்த நேரத்தில் டெஸ்ட் பண்ணவர் செத்து போய்த்தார். இப்போ எதால செத்தா? இப்போ இதான் பிரச்சனை. மதுபானத்தை குடிச்சு செத்தானா இல்லாட்டி ரொட்டியை தின்னு செத்தானா? இப்போ இது ரெண்டு இந்த இதுல இருந்து தெளிவு பெறுறதுக்காக வேண்டி தான் இவங்க என்ன செய்யறாங்க, ஆஹ் ஜெயிலுக்கு வந்திக்கிறாங்க. இது எங்க வந்திக்கிறாங்க? இவங்க வந்து சிறைச்சாலைக்கு வந்திருக்கிறாங்க. சரி, இப்ப சிறைச்சாலைக்கு வந்ததுக்கு பின்னால யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த நற்குணம் இல்லையா, அவர்களுடைய கொடை, அதே போன்று நம்பிக்கை, உண்மை தன்மை, அதே போன்று அழகான அமைதி, அது அழகிய வணக்கம், இவைகள் அனைத்தையும் என்ன செய்யறாங்க இவங்க பார்க்குறாங்க, அவதானிக்கிறாங்க. அவதானிச்சுட்டு இவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவதானிச்சுட்டு அதே நேரத்தில் இவர் என்ன செய்யறாரு, கனவுக்கும் பலன் சொல்லக்கூடியவர் என்ற செய்தியை இவங்க தெரிஞ்சு கொள்றாங்க. இப்ப தெரிஞ்சதுக்கு பின்னால தான் என்ன செய்யறாங்க, இவங்கள்ட்ட வந்து கனவுக்கு பலன் கேட்கிறாங்க. சரி, அப்ப இந்த வசனத்துல இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த செய்திகளை பதிவு செய்யறாங்க. இப்ப இதுல வந்து எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பகுதி என்ன அப்படின்னு கேட்டால், முதலாவது விஷயம், நாங்க எந்த இடத்துல இருந்தாலும் நாங்க எங்களுடைய இந்த நற்குணம் இருக்குது தானே, இந்த நற்குணத்தை நாங்கள் விட்டு கொடுக்கவே கூடாது. நாங்கள் எங்களுக்கு பிடித்த மக்களாக இருக்கலாம், பிடிக்காத மக்களாக இருக்கலாம், எங்களுடைய கொள்கையை சார்ந்தவராக இருக்கலாம், இல்லை கொள்கையை விட்டு மொத்தத்தில் அவர் மாறுபட்டவராக இருக்கலாம், அடுத்தது எங்களுக்கும் அவருக்கும் ஒத்து வராத ஒத்தராக இருக்க, யாராக இருந்தாலும் எங்களுடைய நற்குணத்தில் நாங்கள் இருக்க வேண்டும். நீங்க பாருங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய அந்த நற்குணத்தை ஜெயிலில் கூட விட்டு கொடுக்கல. அவங்க அந்த நற்குணத்தோடு இருந்தாங்க. அவங்க நல்ல மனிதராகவே அவங்க காணப்பட்டாங்க. அதனால அங்கிருந்தவர்களுடைய பார்வை எங்கே திரும்பியது? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பக்கம் திரும்பியது. அப்ப திரும்பிச்சா இல்லையா? அப்ப நாங்க நற்குணமாக இருப்பது என்பது வந்து பலருக்கும் பல பாடத்தை படித்துக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. சரி, இரண்டாவது விஷயம், இப்ப ஒருவர் வந்து நல்லவர் என்று தெரிஞ்சார், அவர் நற்குணம் உள்ளவர், மக்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடியவர், அவர் எந்த நேரத்தில் போனாலும் உதவிக்காரன் நீட்டக்கூடியவர் அப்படின்னு தெரிஞ்சால் அவரிடத்துல எங்களுக்கு சில தேவைகள் இருக்கின்ற சமயத்தில் நாங்கள் என்ன செய்யலாம், அவர்கிட்ட போய் சொல்லலாம். எங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது, இவைகளை நிறைவேற்றி தாங்க என்ன சரி நாங்கள் என்ன செஞ்சு கொள்ளலாம், அவர்கிட்ட வேண்டிக் கொள்ளலாம். அது எங்க எங்களுக்கு விளங்குது? இந்த ரெண்டு பேரும் வந்து அவன் கண்ட கனவின் பலனை என்ன செய்யறாங்க, ஆ, அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு கேட்குறாங்க. சரி, அதே நேரத்தில் நீங்க பாருங்க, இந்த இன்னா நராக்க மினல் முஹ்சினின், இவங்க எல்லாருமே எங்க இருக்கிறாங்க? சிறையில தான் இருக்கிறாங்க. இப்ப சிறையில இருக்கக்கூடியவங்க பெரும்பாலும் குற்றம் செய்தவர்கள், குற்றம் செய்யாதவர்களும் என்ன செய்வாங்க, வருவாங்க. தவறு தவறுதலாக அல்லது வேணும் என்று சொல்லி குற்றம் சுமற்றப்பட்டு என்ன செய்றாங்க, அங்க வருவாங்க. சரி, இப்ப இதுல வந்து இப்ப இங்க இந்த ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க, இன்னா நராக்க மினல் முஹ்சினீன், உங்களை நாங்க நல்லவராக நாங்க காண்றோம். இப்போ ஒரு மனிதர், அவர் நற்குணம் உள்ளவர், அவரிடத்துல வந்து சில தகமைகள் இருக்கும், அவரிடத்துல அவரிடத்துல வந்து சில பண்புகள் இருக்கும், அதே நேரத்தில் அவரிடத்துல சில அதாவது ஆற்றல்கள் இருக்கும். இருக்கின்ற பொழுது அந்த ஆற்றல்களை அவரிடத்தில் சொல்லி காட்டணும் இல்லையா, மறைக்கக்கூடாது. இப்ப இது வந்து இது எங்க பொருந்தும் அப்படின்னு கேட்டால், ஒரு மாணவன் அதாவது ஒரு பாடசாலையில அல்லது வந்து ஒரு கல்வி கற்கின்ற இடத்துல அல்லது ஒரு Dawa களத்துல, அப்ப அப்ப கல்வி கற்கக்கூடிய அந்த அந்த இடத்துல வந்து ஆசிரியர் வந்து என்ன செய்வார், மாணவர்களை பத்தி விளங்கிக் கொள்வார். இப்போ ஒவ்வொரு மாணவன்ட்டு என்னென்ன திறமை இருக்கும். ஒருத்தனுக்கு வந்து என்ன செய்யும், ஒரு மாணவனுக்கு வந்து சில ஒரு ஒரு பாடத்துல வீக்கா இருப்பான், ஆனா என்ன செய்வான், அவன் வந்து இன்னொரு பாடத்துல நல்லா இருப்பான். அவன் வந்து படிப்புல அவனுக்கு பெருசா இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஆனா அவனுக்கு எது இருக்கும், வேற ஏதோ ஒரு இதுல வந்து அவனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், திறமை இருக்கும். அப்ப அந்த அந்த மாணவனை வந்து அந்த மாணவன் என்ன திறமை இருக்குதோ அவன்கிட்ட அந்த திறமையை அவன்கிட்ட சொல்லி காட்டி அதை புகழ்வதென்பது சிறந்த ஒரு அம்சம். அவனுடைய அடிப்படையை, அவன்கிட்ட காணக்கூடிய அடிப்படை குணத்தை சொல்லி புகழ்வதென்பது சிறந்த ஒரு அம்சமாக இருந்து கொண்டு இருக்குது. சரி, இதை நாங்கள் இப்படியே வந்து அதாவது குடும்ப வாழ்க்கையில நாங்கள் அப்ளை பண்ற நேரத்தில் இது ஒரு முக்கியமான ஒரு அதாவது கணவன் மனைவி குடும்பமாக மிகவும் சந்தோஷமாக வாழ்வதற்கு மிக முக்கியமான ஒரு கருத்தாக இருந்து கொண்டு இருக்குது. எப்படி? சாதாரண உதாரணத்தை எடுத்துக்கொள்வோமே. மனைவி வந்து எதை எதிர்பார்ப்பா? கணவனுடைய திருப்தி தான் மனைவிக்கு தேவை இல்லையா? கணவனுக்கு என்ன தேவை? மனைவியுடைய திருப்தி தான் தேவை. சரியா? அப்ப சிரிக்கிற மாதிரி விளங்குது இல்லையா? சரி, அப்ப இதுதான் என்னது, அப்ப இதுதான் தேவை, அப்படித்தானே? அப்ப கணவன் அதாவது மனைவி வந்து கணவனுடைய திருப்தி எதிர்பார்ப்பான். அதே நேரத்தில் மன மனைவி வந்து கணவன், கணவன் வந்து மனைவியுடைய திருப்தி. அப்ப இந்த ரெண்டு பகுதியும் வந்து இப்ப நாங்கள் எல்லா நேரங்களிலும் அது திருப்தியாக இருக்காது. சில நேரங்கள்ல வந்து சில சில உணவுகள், உதாரணத்துக்கு சில உணவுகளை செஞ்சிட்டு அது நல்லா இருக்குதான்னு கேட்டா நாங்க என்ன சொல்லக்கூடாது, ஆ இது என்னது, இது சாப்பிட்றதுக்கு இது சாப் இதை சாப்பிடலாமான்னு கேட்டுட்டோம்னா முடிஞ்சு. அப்ப நாங்க என்ன சொல்றது? ஆ நல்லா தான் இருந்துச்சு, என்னது நீ செஞ்சது நல்லா இருந்துச்சு. அப்ப அவங்களுக்கு என்ன வரும்? சந்தோஷம் வரும். அதுதான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. அப்ப இந்த அப்ப அதே நேரத்தில் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இது ஒரு பகுதி. அதே நேரத்தில் மனைவிமார்கள் கூட கணவன் என்ன செய்வார், ஆசை ஆசையா ஒரு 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 ஆடையோ அல்லது பெருநாள் என்பதனால ஒரு ஆடையோ அல்லது ஏதாவது ஒன்றை வாங்கி கொண்டாந்து கொடுக்குற நேரத்தில் அவங்களுக்கு பிடிச்சோ பிடிக்கலையோ நல்லா இருக்குது, என்னது நல்லா இருக்குது அப் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி அதை வாங்குகின்ற பொழுது கணவன் என்ன செய்கிறான், கணவனுடைய உள்ளத்துல சந்தோஷம் ஏற்படுகிறது. அப்ப இரண்டு பேருடைய அந்த வாழ்க்கையிலையும் என்னது நெருக்கமும் அந்யோன்யமும் என்னது ஏற்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இது அமைகிறது. சரி, இது ஒரு பகுதி. இரண்டாவது பகுதி என்னன்னா, சில நேரங்கள்ல வந்து இந்த கணவன் மனைவியாக இணை சில நேரங்கள்ல கணவனை விட மனைவி என்ன இருப்பா, திறமசாலியா இருப்பா. அப்படித்தானே? அந்த கணவன் அந்த கணவனை விட அவனுடைய மனைவி வந்து திறமசாலியா இருப்பா. இப்ப அது வந்து சில நேரங்கள்ல என்ன நடக்கும்னு கேட்டால், இந்த கணவன் என்ன செய்யணும், இந்த மனைவியுடைய திறமையை வந்து புகழணும் இல்லையா, அதை வந்து பாராட்டணும். உங்களோட இவ்வளவு திறமை இருக்குது, இது இருக்குது, என்னது அந்த பகுதியை என்ன செய்யணும், வெளிக்கொண்டு வந்து இவர் காட்டணும். இப்ப காட்டுகின்ற பொழுது அந்த மனைவி என்ன செய்வா, மிகவும் சந்தோஷம் சந்தோஷப்படக்கூடிய பெண்ணாக மாறிவிடுவா. அதே நேரத்தில் கணவனும் வந்து ஒரு ஒரு நல்ல ஆற்றல் உள்ளவனாக இருக்கின்ற பொழுது அந்த பகுதி என்ன வரணும், பார்க்கப்பட வேண்டும். அப்ப பிள்ளைகள் என்று வருகின்ற பொழுது பிள்ளைகள்கிட்ட காணப்படக்கூடிய நல்ல குணங்கள், திறமைகள், இவைகளையெல்லாம் ஒன்றொன்றாக சிந்தித்து அவைகளை வெளியே கொண்டு வந்து அவர்களுக்கு முன்னால புகழ்ந்து அதுக்கு ஒரு கிஃப்டை கொடுத்து இல்லையா, அதுக்கு ஏதாவது ஒரு கிஃப்டை கொடுத்து அதை அதை புகழ்கின்ற பொழுது அவர் பிள்ளைகள் கூட தாய் தகப்பனோடு மிகவும் அன்பாக இருப்பாங்க. அதே நேரத்தில் கல்வியில கூட மிகவும் கவனம் செலுத்தக்கூடியவர்களாக அவர்கள் காணப்படுவார்கள். அப்ப இது முக்கியமான ஒரு பகுதியாக இருந்து கொண்டு இருக்கிறது. சரி, அதே நேரத்தில் அடுத்த பகுதி பாருங்க. ஒரு அடியான் அவன் எந்த எல்லா நேரத்திலும் அல்லாஹுவை வணங்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒருவர் வந்து நல்ல சந்தோஷமாக செழிப்பாக இருக்கின்ற பொழுது அல்லாஹுவை வணங்குவார். அதே நேரத்தில் அவருடைய கஷ்டம் வந்துட்டா, அவர் எங்கேயாவது ஒரு இடத்துல நெருக்கப்பட்டு விட்டா என்ன செஞ்சிடுவாரு, நேரத்தோடு இருந்த அல்லாஹுவை பற்றிய அந்த நம்பிக்கை என்ன செஞ்சிடும், விடுபட்டு பெய்த்திடும். எங்கெங்கெல்லாம் பெய்த்திடுவார், டைமுக்கு தொலையும் மாட்டார், அப்படி பெய்த்திடுவார். அப்படி அவருடைய வாழ்க்கை அப்படியே பெய்த்திடும். அதே போல அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிலர் என்ன செய்வாங்க, நல்லா இருக்க போகல அல்லாஹுவை பற்றிய ஒரு எண்ணமே அவங்களுக்கு இருக்காது. கஷ்டம் வந்தா மாத்திரம்தான் என்ன செய்வாங்க, அல்லாஹுவை நினைக்கக்கூடியவர்களாக அல்லாஹுவின் பக்கம் திரும்பக்கூடியவர்களாக காணப்படுவாங்க. அப்ப இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நிஃபாக்குடைய குணங்கள்ல உள்ள ஒரு பகுதியாக இருந்தது. ஏன்னா தேவைக்கு மாத்திரம் நாங்கள் என்ன செய்யறது, அல்லாஹுவை வணங்குவது தேவைக்கு மாத்திரம்.
தேவை இல்லாமல் போகின்ற பொழுது அப்படியே விட்டு விடுவது. ஆனா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பாருங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு அரச மாளிகையில் வாழ்கிறார்கள். வாழ்கின்ற பொழுதும் அல்லாஹுடைய அச்சம் அவர்களை விட்டும் போகவில்லை, வணக்கம் அவர்களை விட்டும் போகவில்லை, நற்குணம் அவர்களை விட்டும் போகவில்லை. அதே நேரத்தில் அவர்கள் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். அங்கு கூட அவருடைய வணக்கம், அவருடைய நற்குணங்கள், அவர்களுடைய கொடை எதையுமே அவர்கள் விட்டு வைக்கவில்லை. ஒரு மூமின் என்பவன் வந்து எந்த நேரத்திலும் எல்லா இடத்திலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் ஒரே நிலைப்பாட்டோட காணப்படுவான். அல்லாஹுவோட அந்த நெருக்கத்தை அவன் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவனாக இருப்பான் என்ற செய்தியை நாங்கள் என்ன செய்யலாம், இந்த வசனத்தினூடாக நாங்கள் புரிந்து கொள்ளலாம். சரி, முப்பத்தி ஏழாவது வசனம். அப்ப முப்பத்தி ஆறாவது வசனத்துல அல்லாஹு தாலா என்ன சொன்னான்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் இரண்டு பேரு சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். ரெண்டு பேரும் கனவு காண்றாங்க. அதுல ஒரு ஆள் என்ன கனவு கண்டாரு? மதுபானம் புளிவதாகவும், இரண்டாவதால் என்னது, அவரு அவருடைய தலைக்கு மேலால் என்ன செய்கிறாரு, ஹுபுசை ரொட்டியை சுமந்து கொண்டு செல்வதாகவும் அதை பறவைகள் உண்ணுவதாகவும் இவர் என்ன செய்கிறாரு, இவர் கனவு காண்றார். சரி, இப்ப இப்ப இவர் இவங்க ரெண்டு பேரும் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க. இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன பதில் சொல்றாங்க பார்ப்போம். முப்பத்தி ஏழாவது வசனத்துல கால, யாரு சொல்றாங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். கால, அவர் கூறினார், லா யஅதீகுமா தஆமுன், உங்களிடத்திலே உணவு, லா யஅதீனா என்னது? லா யஅதீனா வராது சொல்றது. நாங்கள் என்ன லா யஅதீனா வராது அப்படின்னு சொல்றோம். லா யஅதீகுமா தஆமுன், உணவு உங்கள் ரெண்டு பேருக்கும் வராது. துர்ஸகானிஹி, உங்களுக்கு உணவாக கொடுக்கப்படுகின்ற அந்த உணவு இருக்குது, அது உங்க ரெண்டு பேரிடத்திலும் வராது. இல்லா நப்பத்துக்குமா, இந்த உணவு வாரத்துக்கு முன்னால் நான் அந்த அதை என்ன செஞ்சிடுவேன், அதை சொல்லிடுவேன். அப்போ அப்படின்னா நான் அவ்வளோ அவசரமான அதுக்கு பதிலாக நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். இப்போ இவன் கேட்ட அந்த கனவின் பலனை அவங்க என்ன சொல்றாங்க, அந்த இப்போ உணவு கொண்டு வரக்கூடிய ஒரு நேரம், அந்த அந்த உணவு வாரத்துக்கு முன்னால் நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. வச்சுட்டு நப்பத்துக்குமா பி தவீலிஹி, அதனுடைய விளக்கத்தை உங்க ரெண்டு பேருக்கும் நான் சொல்லிவிடுவேன். கபில ஐய தீயக்குமா, கபிலண்டா முன்னால், ஐய தீயக்குமா உங்க ரெண்டு பேருக்கும் அந்த உணவு வருவதற்கு முன்னால் நான் சொல்லிவிடுவேன். தாலிக்குமா, யார்கிட்ட சொல்றாங்க? அந்த ரெண்டு பேர்கிட்டையும் சொல்றாங்க. தாலிக்குமா, அது மிம்மா அல்லமணி ரப்பி, மிம்மா அல்லமணி, அல்லமணிண்டா அல்லமணி என்னது? எனக்கு கற்று தந்தது. யாரு கற்று தந்தது? ரப்பி, எனது ரப்பு எனக்கு கற்று தந்தது. இன்னி தரக்து மில்லத கௌமி, இன்னி, இன்னிண்டா நிச்சயமாக நான், தரக்து நான் விட்டு விட்டேன், மில்லத்த கௌமி, மில்லத்தின்டா மார்க்கம், மார்க்கம், கௌமி கௌம்டா சமூகம், ஒரு சமூகத்தின் மார்க்கத்தை நான் விட்டு விட்டேன். ஏன்? லா யுமினூன பில்லா, அவங்க என்ன செய்யறாங்கல்ல, அல்லாஹுவை நம்பாதவர்களாக இருந்தார்கள். வஹும் அவர்கள், பில் ஆஹிரா மறுமை நாளை, ஹும் காஃபிரூன் மறுமை நாளை கொண்டு நிராகரிக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். சரி, பொதுவாகவே காஃபிர்கள் அவங்கள்ட்ட காணப்படக்கூடிய இரண்டு முக்கியமான பண்பு, ஒன்று என்னது? அல்லாஹுவை நிராகரிப்பது, இரண்டாவது மறுமை நாளை மறுப்பது. நீங்க பார்த்தீங்கன்னா குர்ஆன்ல வந்து காஃபிர்களுடைய செய்திகளை சொல்ற நேரத்தில் அல்லாஹு தாலா அதிகமாக சொல்வான், அவர்கள் ஆஹிராவை நம்ப மாட்டார்கள், அவர்கள் ஆஹிராவை நம்ப, அல்லது வந்து காபிர்களை பற்றி சொல்ற நேரத்தில் மறுமை நாளில் மீண்டும் எழுப்பப்படுகின்ற ஒரு வரலாற்று பதிவு அல்லாஹ் பதிவு செய்வான், அல்லது அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவான். ஏன்னா அவங்க அதை நம்பாதவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அப்ப அவர்களுடைய அந்த பண்பு, இரண்டு பண்புகள் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, அப்ப இதுல வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த வசனத்துல என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டால், உங்களுக்கு உங்களோட உணவு வாரத்துக்கு முன்னால் உங்களுக்கு செய்தி வந்துடும். அப்போ ஒரு செய்தி அவங்க கேட்குறாங்க, அந்த செய்தி அவங்க உடனே சொல்லாமலுக்கு நான் அதை அவசரமாக சொல்வேன், ஆனால் எப்போ சொல்வேன்னா உங்களோட உணவு வாரத்துக்கு முந்தைய நான் சொல்லிடுவேன். அதுக்கு முன்னால் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்ன விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறாங்க? ஒன்று, நான் வந்து கனவின் பலன் சொல்வது வந்து இது என்னுடைய அறிவு அல்ல, அதாவது என்னிடத்திலிருந்து உருவானது ஒன்றல்ல. இது யாரு யார் தந்த அறிவு? இது அல்லாஹ் தந்த அறிவு. ரெண்டாவது வந்து இவங்க என்ன சொல்றாங்க, நான் ஒரு சமூகத்தை விட்டுட்டு வந்திருக்கிறேன், அவங்க யாரு தெரியுமா? அவங்க அல்லாஹுவை நம்பாதவங்க, மறுமை நாளை நிராகரிக்க கூடியவங்க. அப்ப இதுல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்னத்தை சொல்றாங்க? ஆ என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. ஒரு ஒரு அதாவது இறை அழைப்பாளி அவருக்கு இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பண்பை சொல்லி கொடுக்குறாங்க. என்ன பண்புண்டா, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தோட இருக்கிற அந்த ரெண்டு பேரும் Islam த்தை ஏற்றுக்கொண்டவங்களா? இல்லை, அவங்க Islam த்தை ஏற்றுக்கொண்டவங்க அல்ல. இவங்களுக்கு அழகான ஒரு Dawa கொடுக்குறாங்க. என்ன எப்படி Dawa கொடுக்குறாங்கண்டா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நற்குணங்களை எல்லாம் இந்த ரெண்டு பேரும் படிக்கிறாங்க. படிச்சுட்டு ஒரு தேவையை கொண்டாந்து இவங்க முன்வைக்கிறாங்க. முன் வச்ச நேரத்தில், இப்போ ஒரு தேவையோடு ஒருத்தர் வார நேரத்தில் அவர் வந்து அவருடைய கவனம் எல்லாம் யார்ட பக்கம் இருக்கும்? கேட்கப்பட்டவரின் பக்கம் தான் இருக்கும். அப்ப தேவையோடு அவர் அவரை பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் அப்போ தேவை உடனடியாக அவங்க சொல்லலை. அதை விட முக்கியமானது எது? ஈமான். அதை விட முக்கியமானது ஈமான். சரி, நான் அதை சொல்றேன்னு உங்களுக்கு, இப்போ நான் அதை சொல்லித்தாரேன் சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க, அல்லாஹ் ஒருவன், என்னது, அல்லாஹுவை நம்ப வேண்டும், மறுமை நாளை நம்ப வேண்டும் என்ற பகுதி என்ன செய்யறாங்க அவங்களுக்கு அந்த ரெண்டு பேருக்கும் அவர்கள் படித்து கொடுக்கிறார்கள் என்ற செய்தியை நாங்கள் இந்த வசனத்தினூடாக நாங்கள் பார்க்கலாம். சரி, அதே நேரத்தில் இதில் நாங்கள் விளங்க வேண்டிய பகுதி என்னென்னா, இப்போ ஒரு ஒருவர் வந்து ஒரு கேள்வி கேட்கின்ற பொழுது முதலாவது அந்த கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்றதுக்கு முன்னால் அதில் ஒரு அத நல்ல செய்திகள் அவருக்கு முதலாவது சொல்லணும். நல்ல செய்திகளை இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து ஒரு ஒரு ஆள் வந்து ஒரு நோயை சொல்லுகின்ற பொழுது உண்மையிலே அவர் ஒரு நோயாளியாக இருக்கிறாரு, அவருடைய நோய் வந்து மிகவும் கொடூரமான ஒரு நோயாக இருக்கலாம். அப்போ அந்த நோயை பற்றி ஒரு இடத்துல விசாரிக்கின்ற பொழுது அப்போ அவர்கிட்ட எடுத்த எடுப்புக்கு என்ன செய்யக்கூடாது, ரிசல்ட்டை சொல்லிட்டு அவரோட வாயை மூடிடப்படாது. என்ன செய்யணும், அவர்கிட்ட நல்ல செய்திகளை முதலாவது சொல்லிட்டு அதுக்கு போன என்ன செய்யணும், பதில் சொல்றது. இப்போ இப்படியான ஒரு அழகிய முறைகளை என்ன செய்யறாங்க இவங்க சொல்லித்தராங்க. ஒரு மாணவன் வந்து ஆசிரியர்கிட்ட கேள்வி கேட்கின்ற பொழுது, ஆ நீங்க சொன்னது நல்ல கேள்வி, நீங்க என்னது நல்ல கேள்வி கேட்க கேட்டுறீங்க, இப்படி சிந்திக்கின்ற பொழுது என்ன செய்யலாம், இவ்வாறு சிந்திக்கக்கூடியவங்க தான் என்ன செய்ய வாழ்க்கையில இன்ஜினியர்களாகவும் என்ன விஞ்ஞானிகளாகவும் என்ன இடம்பெற்றிருக்கிறாங்க என்ற செய்தியை ஒரு நல்ல செய்தியை சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யறது, பதில் சொல்கின்ற பொழுது இது ஒரு நல்ல ஒரு பண்பாகவும் அதே நேரத்தில் மாணவனுடைய உள்ளத்தை உள்வாங்குகின்ற ஒரு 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 பண்பாகவும் இது காணப்படும் என்ற செய்தியை யூசுப் அலை Islam அவர்கள் எங்களுக்கு படிச்சு தராங்க. சரி, அதே நேரத்தில் கனவுக்கு பலன் சொல்வதென்பது என்ன கிடையாது, சாஸ்திரம் பார்ப்பதை போன்றல்ல. இது ஒரு கலை, இது ஒரு என்னது, இது ஒரு கலை, இது ஒரு அறிவு. இதுக்கென்று சில சட்டங்கள் சில நிபந்தனைகள்லாம் இருக்குது. அப்ப இந்த நிபந்தனைகளின் படிக்கு படிச்சவங்க, அதே போன்று சாலிஹான நல்ல அறிஞர்கள், இவங்கள்ட்ட தான் என்ன செய்யணாங்க, இதனுடைய அறிவு சம்பந்தமா கேட்கணும். ஏண்டா அவங்கள்ட்ட கேட்டா ஒன்றோ தெரியும்னுவாங்க, இல்லாட்டி என்ன செய்வாங்க, தெரியாதுன்னு சொல்லிடுவாங்க. கேட்டுட்டாரு ஏதாவது ஒன்று சொல்லணும், சொல்லிட மாட்டான். ஏண்டா அவன் கண்ட கனவு அவன்ல பெரியோரு தாக்கத்தை ஏற்படுத்திருக்கி, இரவு தூக்கம் இல்லை, அவன் இல்லை எதை பார்த்தாலும் பயப்பட்டு கொண்டிருக்கிறான், ஏதோ நடக்க போகுதுன்னு நினைச்சு கொண்டிருக்கிறான். அதுக்கு வந்து தாபீர் கேட்டு வாராரு, விளக்கம் கேட்டு வாராரு. அதுக்கு விளக்கம் செல்ற நேரத்தில் எனக்கு தெரியாதுன்னு சொன்னா தெரியாதுன்னு சொல்லிடணும். இல்லை உனக்கு அழிவு தான் வரப்போகுதுன்னு அவன் வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு முந்தி ஏதாவது நடந்துடும் இல்லையா? அப்ப அந்த அதாவது அதாவது கனவின் பலன் நாங்கள் கேட்கிற நேரத்திலும் என்ன செய்யணும், யார்கிட்ட நாங்கள் கேட்கிறோம் என்ற தெளிவு இருக்கணும். அப்போ கண்ட கண்டவங்கள்ட்ட நாங்கள் கேட்டால் கண்ட கண்ட மாதிரி சொல்லிடுவாங்க. சரி, அப்போ அந்த பகுதியை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். வ ஆஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.